வணக்கம் கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுத்து பாயும் ஒரு கவிதை. கவிதை போதையின் பல முகங்கள். கவிதை போதையின் பல முகங்கள். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு போதையில் விழுகிறான். அதை ஒரு வேட்டை போல தொழுகிறான். ஒரு வலிமையின் மருந்தாக உணர்கிறான். வாழ்க்கையின் வலிமையாக நினைக்கிறான். பெண்மீது போதை பித்தாக அலைகிறான். அவள் அழகில் மயங்கி அடிமைகளாய் சுழல்கிறான். மண்மீது போதை மனதில் தாயின் மடி போல தேடுகிறான். மண்ணோ அவனை தன் மடியில் சேர்க்கிறது. பொன்மீது போதை, பொன்மீது போதை புகழின் பிம்பத்தால் அழிவின் நிழலில் நின்று அமிழ்ந்து போகிறான். அதிகாரம் அந்தஸ்து அளவில்லா போதை ஆணவம் தலைக்கேறி அடங்காமல் திரிகிறான். மதுவும் மாதுவும் பிணைப்புகளில் இணைப்பாகி உணர்வின் பிழைப்பாகி ஆழக் கிணற்றில் வீழ்ந்து போகிறான். போதையில் பேதையாகும் உள்ளங்களே, அது உங்கள் மனதை மயக்கும் மாயையின் ஒரு கண்ணாடி. அது தூண்டுகிறது தூய்மையில்லை, மயக்குகிறது மனதை நிரப்புவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு போதையில் விழுகிறான். அதை ஒரு வேட்டை போல தொழுகிறான். ஒரு வலியின் மருந்தாக உணர்கிறான். வாழ்க்கையின் வலிமையாக நினைக்கிறான். பெண்மீது போதை பித்தாக அலைகிறான். அவள் அழகில் மயங்கி அடிமைகளாய் சுழல்கிறான். மண்மீது போதை மனதில் தாயின் மடி போல தேடுகிறான். மண்ணோ அவனை தன்மடியில் சேர்க்கிறது. பொன்மீது போதை புகழின் பிம்பத்தால் அழிவின் நிழலில் நின்று அமிழ்ந்து போகிறான். அதிகாரம் அந்தஸ்து அளவில்லா போதையில் ஆணவம் தலைக்கேறி அடங்காமல் திரிகிறான். மதுவும் மாதுவும் பிணைப்புகளில் இணைப்பாகி உணர்வின் பிழைப்பாகி ஆழக்கிணற்றில் விழுந்து போகிறான். போதையில் பேதையாகும் உள்ளங்களே, அது உங்கள் மனதை மயக்கும் மாயையின் ஒரு கண்ணாடி. அது தூண்டுகிறது தூய்மையில்லை, அது மயக்குகிறது மனதை நிரப்புவதே இல்லை. போதையின் பல முகங்கள். நன்றி. உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள், பல தரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.